தமிழகத்தின் உரிமைகளை நிலைநாட்டவும் தமிழக மக்களின் நலனை பாதுகாக்கவும் பல்வேறு சிறப்பான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வரும் செல்வி ஜெயலலிதா வரும் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டப்பேரவைத் தேர்தலில் மகத்தான வரலாற்று சிறப்புமிக்க மாபெரும் வெற்றி வாகை சூடி மீண்டும் முதலமைச்சராக ஆட்சி பொறுப்பேற்பார் என அரசியல் நோக்கர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர்.
ஞாலங்கருதினும் கைகூடும் காலம் கருதி இடத்தார் செயின் என்னும் தெய்வப்புலவர் திருவள்ளுவரின் சொற்களுக்கு ஏற்ப விவேகத்தின் உறைவிடமாகவும் கொடைவள்ளல் குணம் படைத்தவராகவும் திகழ்ந்து வருபவர் கழக பொதுச் செயலாளரும் முதலமைச்சருமான செல்வி ஜெயலலிதா என கல்வியாளர்கள் புகழாரம் சூட்டியுள்ளனர். கடந்த மைனாரிட்டி திமுக ஆட்சி காலத்தில் இருளில் மூழ்கி கிடந்த தமிழகத்தை மீட்டெடுத்து ஒளிமயமான எதிர்காலத்தை உருவாக்கிடவும், தமிழக மக்களுக்கும் சிறு குறு தொழில் நிறுவனங்கள் உள்ளிட்டவைகளுக்கும் தங்கு தடையின்றி மின்சாரம் தொடர்ந்து வழங்கிடவும் நடவடிக்கை மேற்கொண்டவர் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா. கிராமப்புற மக்களின் வாழ்வாதாரம் முன்னேற்றம் அடைய தாலிக்கு தங்கம், திருமண நிதி உதவி, விலையில்லா வெள்ளாடுகள், கறவை பசுக்கள், விலையில்லா அரிசி, இல்லத்தரசிகளுக்கு விலையில்லா மிக்சி, கிரைண்டர், மின்விசிறிகள் மற்றும் மின்காந்த அடுப்புகள், விலையில்லா மடிக்கணினி, மிதிவண்டிகள், பாடப்புத்தகங்கள், வண்ண பென்சில்கள், நான்கு இணை சீருடைகள் என எண்ணற்ற மகத்தான மக்கள் நலத்திட்டங்களை அறிவித்து சீரும் சிறப்புமாக செயல்படுத்தி வருகிறார் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா என தமிழக மக்கள் கருத்து தெரிவித்துள்ளனர்.
என் பேர் ஷீரின் பானு. இந்த அம்மாவின் ஆட்சியில் நான்கு ஆண்டு சாதனைகளில் எனக்கு என் குடும்பத்தில் உள்ள பிள்ளைகளுக்கு எல்லாத்துக்குமே பயனடைஞ்சிருக்கு. அதில் பிள்ளைங்க படித்த காலத்திலிருந்து அவங்க ப்ளஸ் டூவில் ப்ளஸ் ஒன்னில் இது வாங்கியிருக்காங்க, சைக்கிள் வாங்கியிருக்காங்க. படிக்கிற காலத்தில் காலேஜில் வந்து லேப்டாப் வாங்கியிருக்காங்க. அப்புறம் அவங்க கல்யாணத்தில் உதவிகளுக்கு பட்டமளிப்பு ப முடித்தோடனே அவங்களுக்கு திருமண உதவிக்கு ரூபா உதவி பண்ணியிருக்காங்க. ம நாட்டில் நிறைய பெண்கள் சுதந்திரமாகவும் சந்தோஷமாக இருக்கிறோம். அம்மாவின் ஆட்சி மீண்டும் வரணும், அவங்க வரணும் வரணும்னு சொல்லி நான் ரொம்ப எங்கள் இறைவனிடத்தில் ரொம்ப வேண்டிக்கிறேன்.
வறுமை ஒழிப்புக்கு புதுவாழ்வு திட்டம், மகளிர் சுய உதவி குழுவுக்கு கடனுதவி, தரமான காய்கள் வழங்கும் விதமாக பண்ணை பசுமை நுகர்வோர் அங்காடிகள், அனைத்து தரப்பு மக்களின் வரவேற்பை பெற்று மாநிலம் முழுவதும் செயல்பட்டு வரும் நானூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட அம்மா உணவகங்கள், அம்மா குடிநீர், அம்மா உப்பு, அம்மா மருந்தகம், அம்மா சிமெண்ட், அம்மா குழந்தை நல பரிசு பெட்டகம் என மகத்தான மக்கள் திட்டங்கள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தலைமையிலான தமிழக அரசுக்கு எஃகு கோட்டையாக இருந்து வருகின்றன.
விடிய விடிய ஆட்டோ ஓட்டிட்டு காலையில் அம்மா உணவகத்தில் இட்லியும் பொங்கலும் சாப்பிட்றப்ப வயிறு மனசு நிறைஞ்சு போயிருதுங்க. முத்தான முதல்வரோட சத்தான திட்டங்க.
அம்மா உணவகத்துல சாப்பிடுறது எங்க அம்மா கையில சாப்பிடுற மாதிரி உணர்வு. அம்மாவுக்கு ரொம்ப நன்றி. Thanks.
சட்ட போராட்டத்தின் மூலம் காவிரி நடுவர் மன்ற இறுதி தீர்ப்பினை மத்திய அரசிதழில் வெளியிடச் செய்தது, என் எல் சி பங்குகளை தமிழகத்திற்கு பெற்றுத்தந்ததன் மூலம் மும்முனை வெற்றி, சட்ட போராட்டத்தின் மூலம் முல்லை பெரியாறு அணை நீர்மட்டத்தினை உயர்த்தி வரலாற்று சாதனை, உலக வாகையர் சதுரங்க போட்டியை சென்னையில் நடத்தி புதிய சாதனை படைத்தது, மகப்பேறு நிதி உதவியை உயர்த்தி வழங்கியது, பாலூட்டும் தாய்மார்களுக்கு தனி அறைகள், பல்நோக்கு மருத்துவமனை, நடமாடும் மருத்துவமனை, மாநிலம் முழுவதும் கட்டணமில்லா மருத்துவ சிறப்பு முகாம் அறிவித்து ஒரு மாதம் முடிவதற்குள் சென்னை டாக்டர் ராதாகிருஷ்ணன் நகரில் புதிய அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, தமிழகத்திலிருந்து வெளிநாடு சென்று உயர்கல்வி பயிலும் மாணவ மாணவிகளுக்கு ஊக்கத்தொகை, பரிசுத்தொகை உள்ளிட்டவைகளை செயல்படுத்தி அனைத்து துறைகளிலும் தமிழகம் சிறந்து விளங்க முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா பல்வேறு முனைப்பான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார். கச்சத்தீவை மீட்கவும் கச்சத்தீவு பகுதிகளில் தமிழக மீனவர்களின் உரிமையை நிலைநாட்ட மத்திய அரசிடம் தொடர்ந்து வலியுறுத்தல், ஈரான் மீனவர்களை மீட்டெடுத்து நிதியுதவி வழங்கியது என தமிழக மீனவர்கள் நலனுக்காக எண்ணற்ற நலத்திட்டங்களை அறிவித்து செயல்படுத்தி வருபவர் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தான் என மீனவர் சமுதாய பெண்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டை சென்னையில் நடத்தி தமிழகத்தில் வேலைவாய்ப்பு மென்மேலும் அதிகரிக்க நடவடிக்கை மேற்கொண்டவர் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா. உலக நாடுகளின் தலைவர்களின் பாராட்டு, உலக தமிழர்கள் பாராட்டு என அனைத்து தரப்பினரும் பாராட்டும் வகையில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா செயல்படுத்தி வரும் மக்கள் நலத்திட்டங்கள் அண்டை மாநிலங்களிலும் செயல்படுத்த அடித்தளம் விட்டுள்ளன. வரும் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டப்பேரவைத் தேர்தலில் மகத்தான வரலாற்று சிறப்புமிக்க மாபெரும் வெற்றி வாகை சூடி மீண்டும் முதலமைச்சராக ஆட்சி பொறுப்பேற்பார் என அரசியல் நோக்கர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர்.
இன்று எத்தனையோ லட்சம் மக்களை வாழ வைத்து அந்த குடும்பத்தில் ஒளிவிளக்காக திகழ்கிறார். அப்படிப்பட்ட அம்மா அவர்கள் மீண்டும் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக வருவார் வருவார் என்பதில் எந்த ஐயம் இல்லை. இதை தெரிந்த திமுகவின் பொருளாளர் என்று ஸ்டாலின் என்பவர் கன்னியாகுமரியிலிருந்து தொடங்கி தமிழ்நாடு ஒட்டுக்கும் விடியல் பயணம் என்ற நடைபயணத்தை மேற்கொண்டு பொதுமக்களில் அவங்க குடும்பம் கொள்ளையடித்ததற்கு மன்னித்து விடுங்கள், மன்னித்து விடுங்கள் என்று சொல்லுகிறார்கள். மக்களுக்காக குடிநீர் குடிநீரை வழங்குகிறேன் என்று உலகர் திட்டத்துக்கு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் வாங்கி சென்றார். திட்டத்தையும் கைவிட்ட ஒரு ஸ்டாலின். இப்படிப்பட்ட ஒரு ஏமாத்து பேர்வழிகள் தமிழ்நாட்டில் இன்னும் லாந்து வருகிறார்கள். ஆனால் இவர்களுக்கு தமிழக மக்கள் வாக்களிக்க தயாரில்லை. இவர்கள் நடப்பயணம் என்றவர்கள் கேலி கூத்து செய்தாலும் சரி, எந்த கூத்து நடந்தாலும் மக்களிடம் மன்னிப்பு கேட்டாலும் சரி, நான் உங்களுக்காக உழைப்பேன் என்று ஒரு பொய் வாக்குறுதி தருகிறார். இவர்களால் நடத்த முடியாது. தமிழ் மக்கள் இவர்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். என்றும் மாண்புமிகு அம்மாதான் முதலமைச்சர்.
ஸ்டாலின் அவர்கள் வந்து நமக்கு நாமே திட்டம்ன்ற இதை உருவாக்கி இதை மக்கள் வந்து ஏற்க மாட்டாங்க. இது வந்துட்டு அமைச்சு கூடி வந்த கூட்டம்ன்ற மாதிரி ஏதாவது சொல்கிறாருல்ல, அதெல்லாம் வந்து மக்கள் நம்ப தயாராக இல்லை.
தமிழகத்தில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு எதிர்க்கட்சியும் இல்லை, எதிரி கட்சியும் இல்லை. அனைத்தும் உதிரி கட்சிகளாக ஆங்காங்கே முடங்கி தற்போது தமிழகத்தில் ஈசல் போன்று திரிந்து கொண்டிருக்கின்றன. சுயலாபத்திற்காக பொய் வேஷம் போட்டு நடைப்பயணம் என்ற பெயரில் மக்களை ஏமாற்றும் அரசியல் பிரமுகர்களுக்கு இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலில் தமிழக மக்கள் சம்மட்டி அடி கொடுப்பார்கள் என்பதுதான் உண்மை என அறிவியல் ஆர்வலர்கள், சமூக ஆர்வலர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர்.